மயிலாடுதுறையில் அண்ணல் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சி சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்தியாவின் அரசியல் அமைப்பு மேதை அண்ணல் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகின்றது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை காமராஜர் சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு பல்வேறு அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மயிலாடுதுறை அரசு வழக்கறிஞர் ராமசேயோன் தலைமையில் வழக்கறிஞர்கள் மற்றும் திமுக ஒன்றிய செயலாளர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நகர செயலாளர் ராஜ்குமார் பெரியசாமி தலைமையில் கட்சியினர் அம்பேத்கர் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் மரியாதை செலுத்தினர். இதேபோல் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் அக்கட்சியினர் ஊர்வலமாக வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்ணார தெருவில் இருந்து அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் மோகன்குமார் தலைமையில் ஊர்வலமாக வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புரட்சி பாரதம் கட்சி சார்பில் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அம்பேத்கருக்காக வீர வணக்கம், அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். டாக்டர் தளபதி, டாக்டர் அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், சட்டமன்ற அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வெல்லட்டும் வெல்லட்டும்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர.